Hello viewers, welcome to our channel Job Journey Tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மாவட்ட நல்வாழ்வு சங்கம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து ரிலீஸ் பண்ண ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர், திருப்பூர், தஞ்சாவூர் மாவட்டத்துல இருந்து நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு Coordinator, Assistant, Health Visitor, Lab Technician, Counselor, Dental Surgeon, Therapeutic Assistant, Cleaner, Hospital Workerனு various type of போஸ்டிங்க்கு உங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியா மினிமம் தேர்ட்டீன் தௌசண்ட்லேருந்து மேக்ஸிமம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா eighth, tenth, twelfth, any degree படித்த கேண்டிடேட்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு last data twenty four January two thousand twenty six வரையும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்ல கொடுத்துருக்க instructions, age limit, other qualifications எல்லாம் பத்தி இந்த வீடியோல நம்ம பிரீஃபா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஜாப் ரிலேட்டட் நியூஸஸ் எல்லாமே உங்களை ஃபாஸ்டா ரீச் ஆயிடும். நமக்கு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து திருப்பூர், கோயம்புத்தூர், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தனித்தனியா மூணு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப திருப்பூரை பத்தி பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை மாவட்ட நல்வாழ்வு சங்கம் திருப்பூர்ல இருந்தா இந்த நோட்டிபிகேஷன் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல உங்களுக்கு ஐடி கோஆர்டினேட்டருங்கிற போஸ்ட்டுக்கு ஒன் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சேலரியா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா Diploma in Electronics and Communication, Information Technology, Computer Science, B Sc Computer Science, B C A or equivalent degree படிச்ச கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆர் நீங்க Diploma in I T computers course complete பண்ணவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் இன்டர்வியூ வச்சு கேண்டிடேட் சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஓடி அசிஸ்டன்ட்டுக்கு ஒன் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரியா லெவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்க three months O T technician course complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிபி ஹெல்த் விசிட்டருக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியா தேர்ட்டின் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்க சயின்ஸ் டிகிரி கம்ப்ளீட் பண்ண கேண்டிடேட் ஆர் ஹெல்த் ஒர்க்கர், அது ரிலேட்டடா சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண candidates, with computer operation two months certificate course complete பண்ண கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு லேப் டெக்னீஷியன்ங்கிற போஸ்ட்டுக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரியா தேர்ட்டின் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா நீங்க twelfth plus diploma or certificate course in medical laboratory complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்கோ உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நம்ம ஆஃப்லைன்ல தான் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி இதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸுக்கு நேரில் போயோ ஸ்பீடு கொரியர் மூலியமாவோ நம்ம twenty three January two thousand twenty six ஈவினிங்குள்ள submit பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு ஜாப்னு சொல்லியிருக்காங்க. எந்த சுச்சுவேஷன்லையும் பர்மனன்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அண்டர்டேக்கிங் ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டு தான் இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் மக்கள் நல்வாழ்வு சங்கம் மக்கள் நல்வாழ்வு துறையில இருந்து ரிலீஸ் பண்ண நோட்டிபிகேஷன் பத்தி பார்க்கலாம். இந்த நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு டென்டல் சர்ஜன்ங்கிற போஸ்ட்டுக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா நீங்க Bachelor of Dental Surgeon plus உங்களுக்கு தமிழ்நாடு டென்டல் கவுன்சிலிங்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், உங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கோவலூர்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியா தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் லிமிட்டா நீங்க பிலோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு யோகா அண்ட் நியூட்ரோபதி டாக்டருக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிஜி முடிச்ச கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சேலரியா சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டா பிலோ ஃபிஃப்டி நைன் இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு யோகா ப்ரொஃபஷனலுக்கு Bachelor of Naturopathy and Yoga Science complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு place of posting government medical college கோயம்புத்தூர்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பிலோ ஃபிஃப்டி நைன்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரப்பட்டிஸ்ட் அசிஸ்டன்ட்டுக்கு Diploma Nursing Therapeutic course complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு place of posting government medical college கோயம்புத்தூர்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரியா டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டா ஃபிஃப்டி நைன் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிஸ்பென்சருங்கிற போஸ்ட்டுக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு education qualification Diploma in Pharmacy complete பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் ராமபட்டினத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சேலரியா ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டா ஃபிஃப்டி நைனுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Then next உங்களுக்கு டென்டல் டெக்னீஷியனுக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு Diploma in Dental Technology course complete பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு place of posting Coimbatore medical காலேஜில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு சேலரியா டுவெல் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட்டா மினிமம் டுவெண்ட்டிலேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு Cleaner போஸ்ட்டுக்கு ஃபோர் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எயித்து பாஸ் பண்ணிருக்கணும், பிளஸ் பிளஸ் நமக்கு உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் மடுகரை பாளையம்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரியா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் லிமிட்டா டுவெண்ட்டிலேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு Hospital Worker supporting staff twenty two vacancy announce பண்ணியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா எயித் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும், plus Tamil read and write பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேலரியா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லெஸ் தென் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள ஏஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கண்டிஷன்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க. சேம் கண்டிஷன்ஸ் தான். இது ஒரு டெம்பரரி ஜாப்னு சொல்லியிருக்காங்க. எந்த சுச்சுவேஷன்லையும் பர்மனன்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அண்டர்டேக்கிங் ஃபார்ம் நீங்க சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட கோயம்புத்தூர் அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு இவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி இதுல இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸுக்கு நேரில் போயோ நீங்க கொரியர் மூலியமாவோ nineteenth January two thousand twenty சிக்ஸ்க்குள்ள submit பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்திலிருந்து ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன் பத்தி பார்க்கலாம். இதுல உங்களுக்கு இன்டகிரேட்டட் கவுன்சிலிங் டெஸ்டிங் சென்டர்ல இருந்து கவுன்சிலருங்கிற போஸ்ட்டுக்கு ஒன் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரியா எயிட்டீன் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு education qualification graduate degree in psychology, social worker, sociology, anthropology, human development படிச்ச கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு லேப் டெக்னீஷியன்ங்கிற போஸ்ட்டுக்கு உங்களுக்கு சிக்ஸ் வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரியா தேர்ட்டின் தௌசண்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு education qualification Diploma in Lab Technology course படிச்சாங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்டு ஜாப்னு சொல்லியிருக்காங்க. எந்த சுச்சுவேஷன்லையும் பர்மனன்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆஃப்டர் லெவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு இந்த ஜாப் ரினியூவல் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்றதுக்கு உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி இதில் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் நேரில் போய் ஆர் கொரியர் மூலியமாவோ twenty four January two thousand twenty six ஈவினிங்குள்ள submit பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபோட அப்ளிகேஷன் ஃபார்மோட செல்ஃப் அட்டாச்சும் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஜெராக்ஸ் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Tenth, twelfth, degree, diploma, T C or course completion certificate, date of birth ப்ரூஃபுக்கு S S L C or H S L C certificate, address ப்ரூஃபுக்கு ஆதார் card, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு நோட்டிஃபிகேஷனோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் அண்ட் இந்த பிடிஎஃப் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.